Mahaperiyava திருவடிகளே சரணம். நம்ம எல்லாருடைய ஆசைகளும் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும், நம் குழந்தைகள் நன்றாக படிக்கணும், செல்வ செழிப்பு இருக்கணும், எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும். இதுதான் நம்ம எல்லாருடைய ஆசைகளுமே. நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், எல்லாம் பண்ணுறோம் அப்படின்னா அதனுடைய ரிசல்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா என்ன எதிர்பார்க்க போகிறோம்? நம்ம குழந்தைங்க நல்லா படிக்கிறாங்களா? நம்ம வீட்டில் எப்பயுமே நிரந்தரமாக நமக்கு தேவையான அளவுக்கு பணம் இருக்கா? நம்ம எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கோமா? சந்தோஷமாக இருக்கோமா? இது இருக்கிறதுக்கு நம்ம வீட்டை என்ன செய்யணும்? வீட்டை நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். நம்ம என்ன தான் சுத்தம் பண்ணோம்னாலும் சின்ன ஒரு சண்டை போடுறோம், ஏதாவது பேசுகிறோன்னா கண்டிப்பாக எதிர்மறை எண்ணங்கள் தலை தூக்கி நிற்கும். அப்போ அந்த எதிர்மறை எண்ணங்களை நம்ம குறைக்கணும். சண்டை போடலைன்னாலும் நம்மளால் இருக்க முடியாது. ஏன்னா நம்ம எல்லாத்தையும் மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, அது இன்னும் கொடுமையானது. அதுக்கு நம்ம வெளியில் சண்டை போட்டு தீர்த்துடலாம், அதோட முடிச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம். அப்போது நம்ம நம்ம மனசையும் நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். நம்மளால் கோவப்படாமலாம் இருக்க முடியுமான்னு கேட்டால் நம்ம ஞானிகள் கிடையாது. நம்ம ஞானிகளாக இருந்தால் நம்ம எல்லாத்தையும் உள்ளே அடக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். நம்மளால் முடிஞ்சதுன்னா நம்ம செய்ய முடியும். ஆனால் அந்த மாதிரி அடக்கி வைக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. அப்படி அடக்கி வச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா ஒரு நாள் அது பர்ஸ்ட் ஆகும். அது ஒன்று மனசை பாதிக்கும், இல்லை உடலை பாதிக்கும். அதனால் நம்ம அப்படியே செய்யக்கூடாது. வீட்டில் நமக்கு சண்டை வரதான் செய்யும், அது நம்ம குறை சொல்ல முடியாது. இப்போ அதுலேருந்து நம்ம வெளியில் வந்துடணும். நம்ம வீட்டில் நேர்மறை எண்ணங்கள் அதிகமாக இருக்கணும், நல்ல சுவாசங்கள் இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 2 பொருளை கலந்து வைக்க போகிறோம். அது என்னென்னா, நம்ம அறிவு சார்ந்து பார்த்தோம்னாக்கா புதன் கிரகம் தான். இந்த புதன் கிரகத்தை ஆக்டிவேட் பண்ணோம்னாலே எல்லாருக்குமே நம்மளுடைய இது நல்லா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். பெருமாளுக்குரியதும் கூட பச்சை கற்பூரம், ஏலக்காய், இது ரெண்டையும் பொடி பண்ணி உங்கள் வீட்டில் சின்ன ஒரு மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா கண்ணாடி பவுல், பிளாஸ்டிக்லலாம் வைக்காதீங்க. இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. அது அந்த தூளை கொஞ்சோண்டு போட்டு எல்லா இடத்துலையும் வச்சுருங்க. அப்போது அந்த காற்று அது காற்றோட கலந்து அதில் வரக்கூடிய அந்த வாசனை அப்படிங்கிறது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்களெல்லாம் விரட்டி விட்டுக்கிட்டே இருக்கும். எல்லார் வீட்லேயும் எதிர்மறை எண்ணங்கள் இருக்க தான் செய்யும். ஆனால் அதை விரட்டி விட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ நமக்கு புதுசாக நேர்மறை எண்ணங்கள் உருவாகிக்கிட்டே இருக்கும். அப்போ நம்மளுடைய எண்ணங்கள் சரியாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். நம்மளுடைய புத்தி சரியான இதில் வேலை செய்ய ஆரம்பிக்கும். நம்மளுடைய குழந்தைகள் நல்லா தூங்குவாங்க அந்த வாசனையில். நம்மளுடைய குழந்தைகள் நன்றாக படிப்பார்கள், செல்வம் நிறைய சேரும், நம்மளுடைய குடும்பத்தில் ஒற்றுமை அப்படிங்கிறது இருக்கும். ஒரு கல்லில் 3 மாங்காய் அடிக்கலாம். ரொம்ப எளிமையான வழி தான். நம்பிக்கையோடு செய்யுங்க. எல்லார் வீட்லேயுமே ஒற்றுமை இருக்கும், செல்வ செழிப்பு இருக்கும், குழந்தைகளும் நன்றாக படிப்பார்கள். நம்பிக்கையோடு செய்து பலனடையுங்கள். நன்றி, வணக்கம்.